அண்ணாமலைக்கு மோடி கொடுக்க போகும் முக்கிய பதவி வெளியான delhi தகவல். நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இதுவரை நான்கு கட்டமாக தேர்தல் முடிந்திருக்கும் நிலையில் தேர்தல் முடிவுகள் வெளியாக இன்னும் இருபது நாட்கள் உள்ள நிலையில் தமிழகத்தில் பரபரப்பு ஏற்பட தொடங்கியுள்ளது. தமிழக அரசியல் பொறுத்தவரை இந்த தேர்தலின் பிறகு முக்கிய மாற்றம் ஏற்படலாம் என கூறப்படுகிறது. பாஜக கூட்டணி இந்த தேர்தலில் ஐந்து இடம் வரை வெற்றி பெறும் என ஒரு ரிப்போர்ட் வெளியானது. இந்த நிலையில் மாநில தலைவர் Annamalai கோவை தொகுதியில் போட்டியிட்டார். அந்த தொகுதியில் வெற்றி பெறுவார் என எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் தேர்தல் முடிந்த கையோடு கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மற்றும் வடமாநிலத்தில் பாஜக வேட்பாளரையும் ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார் Annamalai. இந்த சூழ்நிலையில் அண்ணாமலையின் செயல்பாடுகள் delhi பாஜக தலைமை வரை கவனம் பெற்றுள்ளது. Annamalai அவர்கள் கோவை தொகுதியில் வெற்றி பெற்றால் என்ன நடக்கும் என்று மூத்த பத்திரிகையாளர் SekharIyer T N news twenty four சேனலுக்கு கொடுத்த பேட்டியில் கூறியதாவது: அண்ணாமலைக்கு பாஜக delhi தலைமை மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கும், அவருக்கான மரியாதையை பாஜக கொடுத்து வருகிறது. பாஜகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக Annamalai இருக்கிறார். இந்த தேர்தலோடு மட்டும் அவரது பணி முடியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முழு பொறுப்பும் பாஜக வழங்கியுள்ளது. இதனால் மீண்டும் அவர் பாத யாத்திரை அல்லது கட்சியின் வளர்ச்சியை மேம்படுத்துவார் என கூறினார்.
இல்லைங்க, இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நம்ம கேள்விப்பட்டது என்னன்னா, Edapadi ரொம்ப டிசப்பாயிண்டடா இருக்கார்.
ம். ம்.
அதிமுகவோட எதிர்பார்த்த பெர்ஃபார்மன்ஸ் நடக்கல. அது எந்த மாதிரி தொகுதிகளில் பாதிக்க போறதுங்கிறது இது ரிசல்ட் வந்த பிறகு தான் தெரிய போறது.
ம்.
இப்ப வந்து BJP தலைமையில் இருக்கிற என்டிஏக்கு அதிமுகவோட அதிக சீட்டு கிடைச்சிருச்சு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ அதிமுகலே ஒரு கேள்வி எழும்பும், Edapadi BJP யுடன் உறவை முடிச்சுன்றது ரைட்டா, இல்ல இந்த கட்சிக்கு என்ன ஃபியூச்சர் என்ன, அடுத்த மாநில தேர்தல் எப்படி சந்திக்குது, தனியாட்டு போட்டியிட்டானா என்னென்ன கிடைக்க போகுது, திருப்பி மீண்டே போர்டு BJP.
ம். ம்.
ஏன்னா அங்க பாருங்க, மத்திய மத்திய அரசு திருப்பி நம்ம நரேந்திர மோடி தலைமை தான்.
ம்.
இப்ப Edapadi பொறுத்த மட்டும் இல்ல மோடி அவர் இப்ப அடுத்த பாலிடிக்ஸ்ல உங்களுக்கு எய்தர் நீங்க மத்திய அரசு அதாவது பிரதமர் மோடியோட கை கொடுக்கணும், இல்ல அவரை எதிர்க்கணும்.
ம்.
இதற்கிடையே இப்போ திமுக கூட பேச்சுக்கள் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப காங்கிரஸுக்கு என்ன நிலைமைங்கிறது திமுக தலைவர்கள் நல்லா புரிஞ்சுட்டாங்க. இதுவரை கூட தான் இருக்காங்க.
ம்.
இதுக்கு பிறகு மத்திய அரசு திருப்பி மோடி மூன்றாம் முறை பிரதமரா வந்த பிறகு dmk எந்த மாதிரி உறவு வச்சுக்கணும், அது தமிழ்நாடு அரசு எந்த மாதிரி உறவு வச்சுக்கணும், தொடர்ந்து இந்த மாதிரி இது சண்டை போட்டுட்டே இருக்க முடியுமா?
ம்.
இல்லைங்க, இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நம்ம கேள்விப்பட்டது என்னன்னா, Edapadi ரொம்ப டிசப்பாயிண்டடா இருக்கார்.
ம். ம்.
அதிமுகவோட எதிர்பார்த்த பெர்ஃபார்மன்ஸ் நடக்கல. அது எந்த மாதிரி தொகுதிகளில் பாதிக்க போறதுங்கிறது இது ரிசல்ட் வந்த பிறகு தான் தெரிய போறது.
ம்.
இப்ப வந்து BJP தலைமையில் இருக்கிற என்டிஏக்கு அதிமுகவோட அதிக சீட்டு கிடைச்சிருச்சு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ அதிமுகலே ஒரு கேள்வி எழும்பும், Edapadi BJP யுடன் உறவை முடிச்சுன்றது ரைட்டா, இல்ல இந்த கட்சிக்கு என்ன ஃபியூச்சர் என்ன, அடுத்த மாநில தேர்தல் எப்படி சந்திக்குது, தனியாட்டு போட்டியிட்டானா என்னென்ன கிடைக்க போகுது, திருப்பி மீண்டே போர்டு BJP.
ம்.
ஏன்னா அங்க பாருங்க, மத்திய மத்திய அரசு திருப்பி நம்ம நரேந்திர மோடி தலைமை தான்.
ம்.
இப்ப Edapadi பொறுத்த மட்டும் இல்ல மோடி அவர் இப்ப அடுத்த பாலிடிக்ஸ்ல உங்களுக்கு எய்தர் நீங்க மத்திய அரசு அதாவது பிரதமர் மோடியோட கை கொடுக்கணும், இல்ல அவரை எதிர்க்கணும்.
ம்.
இதற்கிடையே இப்ப திமுக கூட பேச்சுக்கள் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப காங்கிரஸுக்கு என்ன நிலைமைங்கிறது திமுக தலைவர்கள் நல்லா புரிஞ்சுட்டாங்க. இதுவரை கூட தான் இருக்காங்க.
ம்.
இதுக்கு பிறகு மத்திய அரசு திருப்பி மோடி மூன்றாம் முறை பிரதமரா வந்த பிறகு dmk எந்த மாதிரி உறவு வச்சுக்கணும், அது தமிழ்நாடு அரசு எந்த மாதிரி உறவு வச்சுக்கணும், தொடர்ந்து இந்த மாதிரி இது சண்டை போட்டுட்டே இருக்க முடியுமா?
ம்.